உடலில் ஏற்படும் கரும்புள்ளிகளும் அவற்றை போக்கும் பரிகாரங்களை பற்றியும் பார்ப்போம். வாழ்க்கையில் நாம் நம்மை அறியாமல் சில சமயம் கெடு செயலில் ஈடுபட்டால் இயற்கை கரும்புள்ளி மூலமாக எச்சரிக்கும். அது முடிவல்ல, சோதனைக்கு உட்படுத்துவதுதான். ஜாதகத்தில் பத்தில் சனி, பனிரெண்டில் புதன் நீசமானால் கிரகநாதர்கள் கிரகநாதர்களுக்கு உரிய தீமைகளை உணர்த்தவே கரும்புள்ளி என திடமாக நம்பலாம். சிலர் தான் பிறந்தது முதலே இந்த கரும்புள்ளி இருக்கிறது என்பார்கள். அதாவது அது அதன் வேலையை செய்ய காத்திருக்கிறது என்று அர்த்தம். கரும்புள்ளிகளையும் அதனால் ஏற்படும் விளைவுகளையும் பார்ப்போம். சுண்டு விரலில் மூன்றாம் அங்குலாஸ்தியில், அதாவது விரலின் அடிப்பகுதியில் கரும்புள்ளி தென்பட்டால் உங்களிடமிருந்து ஒரு விலைமதிப்பற்ற பொருள் திருட்டு போக போகிறது என்று அர்த்தம். மற்றும் உத்தியோக உயர்வு பாதிக்கப்படும். கைபேசி, மடிக்கணினி இவைகள் காணாமல் போக வாய்ப்புள்ளது. அலுவலகத்தில் நம் கட்டுப்பாட்டில் இருந்த ஃபைல் காணாமல் போகும். வேண்டாதவர்கள் யாராவது ஃபைலை இடமாற்றி வைத்து திண்டாட விடலாம். இதனால் பதவி பறிபோனவர்களும் உண்டு. இந்த சமயம் ஜாதகத்தில் பத்தில் சனி, பனிரெண்டில் புதன் நீசமாகும். ஜாதகத்தில் சந்திரனுக்கு ஏழில் அல்லது லக்னத்திற்கு ஏழில் சனியுடன் சுக்கிரன் இருக்க பெற்றால் சுக்கிரமேட்டில் கரும்புள்ளி தெரிய வரும். இதன் பொருள் வாழ்க்கை துணை நம்மை விட்டு பிரிந்து அதனால் நீண்ட நாள் மனக்கவலை வரப்போவதன் அறிகுறிதான். சுக்கிரமேடு என்பது கட்டை விரலை ஒட்டியே அமைய பெற்ற மேடுதான். சுக்கிரனை வணங்க வேண்டும். வெள்ளியன்று சனி ராகு கோரையில் தண்ணீர் பருக வேண்டாம். பெண்ணின் இடது காதில் எங்கு கரும்புள்ளி காணப்பட்டாலும் அதன் பலன் புது புது தங்க நகைகளை அணிந்து சமுதாயத்தில் அந்தஸ்தில் வாழப்போவதன் அறிகுறி. மேற்குறிப்பிட்ட அறிகுறி ஒரு ஆணுக்கு ஏற்பட்டால், அதாவது ஆண்களின் இடது காதில் கரும்புள்ளி அமையப்பெற்று சுக்கிரன் ஒன்பதில் இருந்தால் இவர்களுடைய தாய் தந்தையரே அதிகமான செல்வத்தை தருவார்கள். கெட்ட கிரகங்களின் பார்வை இருந்தால் வயதில் முதிர்ந்த பெண்ணோ இனம் மதம் மாறியோ திருமணம் செய்ய மனம் தூண்டும். இதற்கு பரிகாரம் சிறு வெள்ளி பெட்டகத்தில் தேனை ஊற்றி வாசலில் பள்ளம் ஏற்படுத்தி அதில் வெள்ளி பெட்டியை வைத்து மண்ணால் மூடிவிட்டால் நன்மைகள் நம்மை நாடி வரும். ஒரு பெண்ணின் மூக்கின் நுனியில் கரும்புள்ளி தென்பட்டால் தன் தகுதிக்கு மேற்பட்ட ஒரு வரன் அமையப்பெற்று ஆடம்பர வாழ்வு வாழப்போவதன் அறிகுறி. ஆயுள் ரேகையில் கரும்புள்ளி தேன்புள்ளி தோன்றினால் அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறந்த பின் மிக மிக யோகம் அடிக்கும். கட்டை விரல் நுனியில் கரும்புள்ளி தோன்றினால் தினக்கூலியாக இருந்தே பணம் சம்பாதித்து பெருவாழ்வு வாழலாம். சுண்டு விரல் முதல் பிரிவில் அங்குலாஸ்தியில் கரும்புள்ளி ஏற்பட்டால் குழந்தைகளால் பொருளாதார நெருக்கடிகள் உண்டாகும். உள்ளங்கையின் நடுப்பகுதியில் கரும்புள்ளி தோன்றினால் பிறந்த இடத்தை, ஊரை, கிராமத்தை, ஜென்ம பூமியை விட்டுவிட்டு தன்னை உயர்த்தி கொள்ள புது இடம் பெயரப்போவதன் அறிகுறி. இது கெடுதலற்ற நன்மை. கட்டை விரலை ஒட்டி அமையப்பெற்ற சுக்கிரமேட்டில் கட்டை விரலை ஒட்டினாற்போல் கரும்புள்ளி இருந்தால் வில்லங்கம் நிறைந்த வாழ்க்கை. சொந்த ஜாதகத்தில் பத்தில் சனி செவ்வாய் இருந்தால் வீண் வாக்குவாதம் கூடாது.
அது உங்கள் வேலைக்கே வேட்டு வைத்துவிடும். இருதய ரேகையை ஒட்டியே தெளிவான கரும்புள்ளி என்றால் ஷேர் மார்க்கெட், கந்து வட்டி, மீட்டர் வட்டி கூடாது. பெரிய பொருளாதார சரிவை சந்திக்க நேரிடும். லக்னத்திற்கு நாலில் ராகு இருந்தால் மரமேறி வாழ்க்கை புரிவோர் உஷார் நிலையில் செயல்பட வேண்டும். புத்திர ரேகையை ஒட்டிய கரும்புள்ளி தென்பட்டால் ஹெல்மெட் அணியாமல் பிரயாணம் செய்யக்கூடாது. பளுவான வேலைகளில் ஈடுபடும் போது காயங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சந்திரமேட்டில் அதன் ஓரமான பகுதியில் கருப்பு நிற புள்ளி திடமாக காணப்பட்டால் இரைப்பை, பெருங்குடல் ஆகிய உறுப்புகள் பாதிக்கப்பட போவதன் அறிகுறி. உயர் ஜாதி முத்தை வெள்ளியில் மோதிரமாக அணிவது நல்லது. சுக்கிரமேட்டிலிருந்து ஒரு ரேகை உதயமாகி இருதய ரேகையோடு இணைந்தால் திருமணம் சட்ட ரீதியாக பிரிவினை ஏற்பட போவதன் அறிகுறி. மோதிர விரலின் இறுதி அங்குலாஸ்தியில், அதாவது அடிப்பகுதியில் கரும்புள்ளி ஏற்பட்டால் அந்நிய நாட்டில் பிற மாநிலத்தில் வழிப்பறி கொடுக்கப் போவதன் அறிகுறி. மிதுன ராசியினரின் கையில் இந்த அமைப்பு தென்பட்டால் நூறு சதவீதம் நடந்துவிடும் என எண்ணல் வேண்டும். புதன்கிழமை புதன் ஹோரையில் புதனை மானசீகமாக வேண்டினால் கெடுதிகள் வருவதில்லை. வெளிநாடு செல்வோர் பாஸ்போர்ட்டில் மிக கவனமாக இருப்பது நல்லது. ஆகையால் கரும்புள்ளிகள் நமது நன்மைக்கும் தோன்றும், நம் கெடுதலிலும் தோன்றும். எப்படியும் கரும்புள்ளி அதன் மகத்துவத்தை வெளிப்படுத்தும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.